வணக்கம். தரம் ஆறுக்குரிய இறுதிப் பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாதிரி வினா விடைகள். பண்பாடு என்றால் என்ன? ஓர் இனத்தின் வாழ்க்கை முறைகள், பழக்க வழக்கங்கள், வழிபாட்டு முறைகள் போன்றவற்றை குறிக்கும். பண்பட்ட மாந்தர் யார்? பண்பு நலனில் முதிர்ச்சி பெற்றவர். பண்பாட்டின் உயர்வைக் காட்டும் கூறு எது? நாகரிகம். பண்பாட்டின் தன்மை யாது? பெரிதும் மாறாத்தன்மை கொண்டது. தமிழர் பண்பாட்டை அறியப் பயன்படுவது எது? இலக்கியங்கள், நுண்கலைகள். நுண்கலைகள் எவை? இசை, ஆடல், நாடகம், சிற்பம், ஓவியம். நுண்கலைக்குரிய சான்றுகள் யாவை? தஞ்சைப் பெருங்கோயில் கட்டிடக்கலை கோபுரம், மாமல்லபுரத்து சிற்பங்கள், சித்தன்னவாசல் ஓவியங்கள். தமிழர் பண்பாடு நான்கு கூறுக. விருந்தோம்பல், வணக்கம் கூறல், நலம் கேட்டல், முதியோரைப் பேணல். தமிழர்களின் தனித்தன்மையினான பண்பாட்டு அடையாளங்கள் எவை? மானம், வீரம், கொடை. தமிழர் புலம்பெயர்ந்து வாழும் நாடுகள் நான்கு கூறுக. இந்தியா, ஈழம், மலேசியா, சிங்கப்பூர். புலம்பெயர் தமிழர் எவ்வாறு பண்பாட்டையும் மொழியையும் கலையையும் பாதுகாத்தனர்? தமது தாயகப் பிணைப்பினூடாக பாதுகாக்கின்றனர். அட்டாளம் பால் சுவையில் என்ற பாடலை பாடியவர் யார்? அது எந்த நூலில் வருகிறது? ஔவையார், மூதுரை. நற்பண்புடையவர்கள் தமது இயல்பிலிருந்து மாறமாட்டார்கள். இதற்கு கூறப்பட்ட உதாரணங்கள் யாவை? பாலை காய்ச்சுதல், சங்கை சுடுதல். முதலெழுத்துக்கள் எத்தனை? அவை யாவை? முதலெழுத்துக்கள் முப்பது. அவையாவன: உயிரெழுத்து பன்னிரண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு. ஒலி அடிப்படையில் உயிரெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? அவை யாவை? ரெண்டு வகைப்படும். குற்றெழுத்து, நெட்டெழுத்து. குற்றெழுத்து ஆன, ஈன, ஊன, ஏன, ஓன குறுகிய ஓசையுடையது. நெட்டெழுத்து ஆவன்ன, ஈயன்ன, ஊவன்ன, ஏயன்ன, ஐயன்ன, ஓவன்ன, ஔவன்ன நீண்ட ஓசையைக் கொண்டது. மெய்யெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? அவை யாவை? மூன்று வகைப்படும். வல்லினம், மெல்லினம், இடையினம். கசடத பற, ஞஞண நமன, ஞரள வளல. சுட்டெழுத்துக்கள் யாவை? மூன்று. ஆன, ஈன, ஊன. அது, இது, உது. வினா எழுத்துக்கள் யாவை? ஆறு. உதாரணம் தருக. ஏனா என்ன, யாவன்னா யார்.
அவனா ஆவன்னா, அவனோ ஓவன்னா, ஏன் ஏயன்ன, அவனே ஏயன்ன. ஏன யாவன்ன ஏயன்ன ஆவன்ன ஓவன்ன இவைகள் வினா எழுத்துக்கள் ஆகும். சார்பெழுத்துக்கள் யாவை? உயிர்மெய் எழுத்து இருநூற்றி பதினாறு, ஆயுத எழுத்து ஒன்று இருநூற்றி பதினேழு. தமிழ் நெடுங்கணக்கில் எத்தனை எழுத்துக்கள் உண்டு? இருநூற்றி நாற்பத்தி ஏழு. உயிரும் மெய்யும் சேர்ந்து உருவாகும் எழுத்து எது? உயிர்மெய் எழுத்து. மனதில் உறுதி வேண்டும் என்ற பாடலை பாடியவர் யார்? சுப்பிரமணிய பாரதியார். தொகுதி பெயர்ச் சொற்கள். அறுசுவைகள் யாவை? கசப்பு, புளிப்பு, துவர்ப்பு, இனிப்பு, உவர்ப்பு, கார்ப்பு. ஐம்பூதங்களவை? நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம். ஐம்புலன்களவை? சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம். ஐம்பொறிகளவை? மெய், வாய், கண், மூக்கு, செவி. நாற்றிசைகளவை? வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு. நானிலங்களவை? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். முக்காலங்களவை? இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். மூவிடங்களவை? தன்மை, முன்னிலை, படர்க்கை. மூவேந்தர்கள் யாவர்? சேரர், சோழர், பாண்டியர். முத்தமிழ் எவை? இயல், இசை, நாடகம். முக்கனிகள் எவை? மா, பலா, வாழை. இரு திணைகள் எவை? உயர்திணை, அஃறிணை. இரு அறங்கள் எவை? இல்லறம், துறவறம். இரு சுடர்கள் எவை? கதிரவன், நிலவு. ஓரெழுத்துச் சொற்கள் யாவை? கோவன்ன, ஈயன்ன, கையன்ன, மையன்ன, தையன்ன. ஈரெழுத்துச் சொற்கள் யாவை? கண், தலை, க கால், பேனா, காது. மூவெழுத்துச் சொற்கள் யாவை? மூக்கு, ஐந்து, ஒன்று, மூன்று, ஆவணி. சப்ஸ்கிரைப் பண்ணி பதிவினை பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.